நல்லூர் முத்துநகர் ஸ்ரீ சொரிமுத்தையனார் திருக்கோவில் 18ஆம் ஆண்டு கொடை விழா - சிறப்பு அன்னதானம். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் பங்கேற்பு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே நல்லூர் சிவகாமியபுரம் முத்துநகர் பெரியதம்பி நாடார் குடும்பத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ சொரிமுத்தையனார் ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவில் 18ஆம் ஆண்டு கொடை விழா ஜூலை 18ஆம் தேதி தொடங்கியது. இரண்டாம் நாள் நிகழ்வாக 19ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 401 திருவிளக்கு பூஜை கோலாகலமாக நடைபெற்றது. கொடை விழாவின் மூன்றாவது நாள் நிகழ்வாக காராயாறு ஸ்ரீ சொரிமுத்தையனார் கோவிலில் இருந்து தீர்த்த குடம் எடுத்து வருதல், ஆலடிப்பட்டி ஸ்ரீ வைத்திலிங்க சுவாமி கோவிலில் இருந்து பால் குடம் எடுத்து வருதல் நிகழ்வும் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மதியம் படையல் வைத்து சுவாமிக்கு சிறப்பு பூஜையும் மாபெரும் அன்னதானமும் நடைபெற்றது. ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் தொழிலதிபர் மணிகண்டன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அன்னதானத்தை தொடங்கி வைத்தனர். இவ்விழாவில் நன்கொடைதாரர்கள் சென்னை தமிழ்நாடு மின்சார வாரியம் உதவி பொறியாளர் தர்மலிங்கம், அமரதீபா, PV Pandian, Thenmozhi குடும்பத்தினர், ஆலங்குளம் முட்டை வியாபாரி துரைராஜ், Lingam financier, Vicky modern rice mill அதிபர் லட்சுமியூர் நெப்போலியன், மாலினி, சிவனையா, தெய்வக்கனி குடும்பத்தினர் மற்றும் பெண்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக பொறுப்பாளர்கள் PV Pandian, Samudra Pandian, mixie Murugan, Nallur 7வது ward councillor Selvakumar, lion PVS Selvam, PM Murugesan, Murugan, Chellappa, Pandal Kannan, PM Natarajan மற்றும் நல்லூர் முத்துநகர் பெரியதம்பி நாடார் குடும்பத்தினர் செய்திருந்தனர்.